குழந்தைங்க கிட்ட இந்த கதை அவங்களுக்கு புரிஞ்சாலும் புரியாட்டாலும் நீங்க தயவு செஞ்சு வீட்டுக்கு போய் சொல்லுங்க. ஒரு குட்டி பையன் அந்த ஊருக்குள்ள ஓட்டப்பந்தயத்துல அவனை மிஞ்சறதுக்கு யாருமே கிடையாது. ஊருக்குள்ள இருக்கிற அத்தனை பேரும் பார்க்க பார்க்க அவன் தான் ஓடுவான். சொல்லி திரும்புறதுக்குள்ள ஓடி போய் முடிச்சிருவான். 10 தடவை ஓட சொன்னாலும் 10 தடவையும் ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் விட அவன் தான் ஹீஸ் அ ஃபாஸ்டஸ்ட் ரன்னர். சரி, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் நினைச்சாங்க, பக்கத்து ஊர்க்காரங்களை கூப்பிடியா. பக்கத்து ஊர்க்காரங்களும் வந்தாங்க, அடுத்த ஊர்க்காரங்க வந்தாங்க, ஏத்த ஊர்க்காரங்க வந்து, எந்த ஊர்ல இருந்து யாரு வந்தாலும் இந்த 10 வயசு குழந்தை ஓடுற ஓட்டத்தை ஒருத்தராலையும் மிஞ்ச முடியாது. ஊரே கூடி கை தட்டுச்சு, அம்மா அப்பா தோல்ல தூக்கி வச்சுக்கிட்டாங்க, கொண்டாடினாங்க கொண்டாடினாங்க, ரொம்ப கொண்டாடினாங்க. ஆனா அவனுக்கு வகுப்புல பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் முன் வரிசையில உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தாரே தவிர அவர் முகத்துல புன்சிரிப்பு இல்லை, கைகள் தட்டமும் இல்லை. அவனுக்கு அந்த ஆசிரியரை ரொம்ப பிடிக்கும். ஆசிரியர் என்னை பார்த்து கை தட்டலையே அப்படிங்கிற வருத்தம் தாங்காம அந்த குழந்தை அவர்கிட்ட வந்து, நான் என்ன பண்ணினா கை தட்டுவீங்க, எல்லாரையும் விட நான் தானே வேகமா ஓடுறேன் அப்படிங்கும்போது அவர் சொன்னாராம், உனக்குன்னு நான் வேற ஒரு ரேஸ் வச்சிருக்கேன், அதுலயும் நீ ஃபர்ஸ்டா வந்துட்டேன்னு வையேன், கண்டிப்பாக உனக்காக நான் கை தட்டுறேன்டா, சொல்லுங்க யாரை எதிர்த்து ஓடணும்னு சொல்லுங்க அப்படிங்கும் பொழுது மிக வயதான கைகால் தளர்ந்து போன ஒரு நபர், கால் எடுத்து முன்னால வைக்கவே கஷ்டமாக இருக்கக்கூடிய ஊர்ல உள்ள பெரிய ஒரு நபரை கூட்டிட்டு வந்து பக்கத்துல நிறுத்திட்டு, கூடவே கண் பார்வை இல்லாத ஒரு பெண்மணியையும் கூட்டிட்டு வந்து நிறுத்தி, இந்த 2 பேர் கையையும் இந்த குழந்தைகிட்ட கொடுத்து, இவங்களோட தான் நீ ரேஸ் ஓடணும் அப்படின்னு சொன்ன உடனே அவன் என்னது இது வினோதமா இருக்கு அப்படின்னு நினைச்சான். 1 2 3 சொல்லியாச்சு. அவங்க 2 பேர் கையையும் உதறிட்டு குழந்தை மறுபடியும் முன்னால வந்து நின்னுட்டான். ஊரே கூடி இது நாள் வரைக்கும் கை தட்டின ஊர், ஆஹா ஒன்ன மாதிரி உண்டான்னு கொண்டாடின ஊர், இப்படிப்பட்ட ஒரு ஃபாஸ்டஸ்ட் ரன்னர் ஒலிம்பிக் வரைக்கும் போயிருவான் போல இருக்கு அப்படின்னு பாராட்டின அந்த ஊர் இப்ப யாருமே கைத்தட்டல, யார் முகத்திலயுமே புன்னகையே இல்லை. திரும்பி ஆசிரியர்கிட்ட வந்து கேட்கறான், நீங்க என்ன பண்ணினீங்க, இது நேரம் வரைக்கும் கை தட்டினவங்க எல்லாம் கை தட்டுறதை நிறுத்திட்டாங்க, என்ன நீங்க பண்ணீங்க, எனக்கு எதிராக என்ன பண்ணிருக்கீங்க? அப்போ ஆசிரியர் சொன்னது, இந்த ரேஸ் வேற விதமானது, என்ன பண்ணணும் அப்படின்னா இவங்க 2 பேரையும் நீ உன் கூட கூட்டிட்டு போகணும், இவங்க வேகத்துக்கு நீ நடக்கணும், இந்த ரேஸ் முடியுமா முடியாதான்னு பார்க்கலாம். வேகமா ஓடுறது, முயலாக இருந்து பின்தங்கி ஆம முன்னால வருது, 1000 கதைகள் நம்ம சொல்லிட்டோம். குழந்தைக்கு சொல்ல வேண்டிய அடுத்த கதை இது. இந்த குழந்தை மிக மெதுவாக வயது போன இந்த பெரியவரை ஒரு கையில பிடிச்சுக்கிட்டு, பார்வை இல்லாத ஒரு பாட்டியும் கையில பிடிச்சுக்கிட்டு, ஒரு கால் எடுத்து இவன் முன்னால வைக்கிறான், அவங்க இன்னும் காலை எடுக்கவே இல்லை. திருப்பி காலை கொண்டு வந்து பின்னால வச்சு அவங்களுக்கு உதவி பண்ணி மிக மெதுவாக மிக மிக மெதுவாக 5 வினாடிகளுக்குள்ள ஓடி கடந்த தூரத்துக்கு 50 நிமிஷம் ஆகுது அவனுக்கு போக. 50 நிமிஷம் ஆகி மெதுவாக வந்து வெற்றி கோட்டை இப்ப அவன் தொட்ட போது ஊரே கூடி கை தட்டுச்சு.
இப்போ உங்க குழந்தைக்கு சொல்ல வேண்டியது, நீ ஓடுறதுக்காக அல்ல இந்த கல்வி, நீ வாழ்க்கையில தன்னந்தனியா வெற்றி பெறுவதற்காக இல்லை இந்த கல்வி. நீ ஓடும் பொழுது ஓட முடியாத நபராக இருக்கலாம், முன்னளவு வாய்ப்பு கிடைக்காத நபராக இருக்கலாம். எந்த தாய் தகப்பன் வேணாலும் என்கிட்ட கேட்கலாம். சிங்கப்பூர் போயிருந்த போது ஒரு பெற்றோர் எழுந்துச்சு என்கிட்ட கேட்டாங்க, இப்படி எல்லாம் சொன்னா இந்த குழந்தை காம்படிட்டிவ் வேர்ல்ட்ல எப்படிங்க வரும் அப்படின்னு. நான் சொன்னேன், கற்பனையான ஒரு பயத்துக்குள்ள நீங்க உட்கார்ந்து இருக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா என்னால உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த ஊர்ல வேப்ப மரம் வளர்றதுக்கும் இடம் கொடுத்திருக்கான் ஆண்டவன், அசோக மரம் வளர்றதுக்கும் இடம் இருக்கு, சீதாப்பழம் வளர்றதுக்கும் இடம் இருக்கு, மாமரத்துக்கும் இருக்கு, காளான் வளர்றதுக்கும் இருக்கு, புல்லு வளர்றதுக்கும் இருக்கு, நெருஞ்சி முள் வளர்றதுக்கும் இருக்கு. அதது வளர்றதுக்கான இடத்தை இயற்கை கொடுத்த மாதிரி உங்க குழந்தையும் என் குழந்தையும் மனிதனாக வளர்றதுக்கு போதுமான இடம் உலகத்துல இருக்கு. தயவு செஞ்சு குழந்தை மனிதனாக வளரக்கூடிய குழந்தைய மருத்துவனாக மாத்துங்க, ரொம்ப அழகாக இருக்கும். மருத்துவராக மாறினதுக்கு அப்புறம் அவரை மனிதனா மாத்துறது அப்படின்னு முயற்சி பண்ணீங்கன்னா முடியாம போயிடும். முதல்ல மனிதனாக குழந்தை வளரட்டும். மனிதனாக இருக்கிற குழந்தை மருத்துவனாக இருக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். மனிதனாக இருக்கக்கூடிய குழந்தை ஆசிரியராக வரும்போது ரொம்ப அழகாக இருக்கும். மனிதனாக இருக்கக்கூடிய குழந்தை வங்கியில ஊழியராக வரும்போது ரொம்ப அழகா இருக்கும். அஸ்திவாரத்துல வேர்ல மனிதனாக இருக்கக்கூடிய குழந்தைன்னா ரொம்ப அழகா இருக்கும். இன்னைக்கு குழந்தைகிட்ட சொல்லுங்க, தன்னந்தனியா நீ ஓடி போய் வெற்றி கொடியை பிடிச்சிட்டு இருக்கிறதுக்காக அல்லப்பா உனக்கு முன்னால போன மூத்த தலைமுறை பாடுபட்டு இலவசமாக கல்வியை கொண்டு வந்து கொடுத்தது. உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய சௌபாகியத்தை 10 பேர்கிட்ட பகிர்ந்துக்குவ. அப்படி பகிர்ந்ததுனாலதான் இந்த குழந்தைங்க ஒரு பெரிய ஒரு லிஸ்ட் கொடுத்தாங்க இல்லையா? ஆதிசங்கரருக்கு ஒரு நன்றி சொன்னாங்க, விவேகானந்தருக்கு ஒரு நன்றி சொன்னாங்க, சின்மயானந்தருக்கு ஒரு நன்றி சொன்னாங்க, ஏன் அப்துல் கலாம் வரைக்கும் ஒத்தத்திற்கும் ஒத்தத்திற்கும் அவங்க நன்றி சொன்ன போது அவங்களெல்லாம் வெறும் வாய்ப்பேச்சில வந்து போன மகான்களாக காண்பிக்காம இவங்க அத்தனை பேரும் தாங்க மேல போய் நிக்கிறதுக்கு முன்னால விரலை கொடுத்து இன்னொருத்தரையும் ஏத்தி விட்டாங்க. உங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயத்த சொல்றேன். எப்பவாவது நீங்க ஹரித்வார் பக்கம் போனீங்க அப்படின்னா கங்கை அடிச்சு பரண்டு ஓடி வரக்கூடியதாக இருக்கும். காலை வச்சீங்கனாலே சுழண்டு எடுத்துட்டு போயிரும் போல இருக்கும். சங்கிலிகள் போட்டிருக்கும், நம்ம பிடிச்சுக்குவோம். பிடிச்சிட்டா கூட கால் வழுக்கி போயிடுவோமோ அப்படின்னு தோணும். அதுக்கு வேகவாகினே பேரு. அப்படி அடிச்சுட்டு வரக்கூடியது. பக்கத்துல இருக்கக்கூடியவர் ஒரு சீக்கியராக இருக்கலாம், இந்த பக்கம் இருக்கக்கூடியவர் ஒரு வேற நாட்டை சேர்ந்தவராக, வேற மாகாணத்தை சேர்ந்தவராக இருக்கலாம், வேற மொழி பேசுறோம். இது நம்ம யாருக்கும் யாரையும் வாழ்க்கையில நம்ம மறுபடியும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்காது. ஆனாலும் என்ன பண்ணுவோம் தெரியுமா? பையா அப்படின்னு கூப்பிட்டு பழகிக்குவோம், பெஹன் அப்படின்னு கூப்பிட்டு பழகிக்குவோம், மா அப்படின்னு கூப்பிட்டு பழகிக்குவோம். இந்த வார்த்தையோட பொருள் எதிரில் நிற்கக்கூடிய உங்களுடைய முகபாவத்தை பார்த்தா நமக்கு தெரியும். கையை பிடிச்சுக்கிட்டு ஒன்னா கங்கையில முழுகி ஒன்னா தலையெடுப்போம். என்ன காரணம் அப்படின்னா, ஒத்தர் கையை ஒத்தர் பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா முழுகி போயிடாம அடிச்சுட்டு போயிடாம காப்பாத்திக்க முடியும். அதேதான் வாழ்க்கைங்கிற பிரவாகத்துல வரக்கூடிய இந்த கங்கைக்கும் அதுவே தான். பக்கத்துல ஒருத்தர் கையை ஒருத்தர் நம்மளால பிடிச்சுக்க முடியும் அப்படின்னா 4 பேரை வழி நடத்தி போறதுக்காக மட்டும்தான் என் குழந்தைன்னு உங்களால ஒத்துக்க முடியும்னா ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தை 200க்கு 200 மார்க் வாங்கணும்.
99.99 வாங்கணும், மிச்சம் காணாமல் போனா 01 எங்க போச்சு, 0.01 எங்க போச்சுன்னு அந்த டீச்சரை பிடிச்சி குலுக்கு குலுக்குன்னு குலுக்கணும். வாழ்த்துக்கள், அப்படியே நடக்கட்டும். ஆனாலும் சென்னையில பெருவெள்ளம் வந்த போது ஓடி ஓடி காப்பாத்துனது 200க்கு 200 வாங்கின குழந்தைகள் அல்ல. எந்த குழந்தைங்கெல்லாம் நான் 35 வாங்குறது சரின்னு சொல்லல, ஆனா 35 வாங்கின குழந்தைக்கு நான் ஆண்டவன் வேற பேனாவால வேற எதையோ எழுதியிருக்கான். வீதி விளக்கு அணைஞ்சு போச்சு அப்படின்னா வேகமா உட்காந்து 200க்கு 200 பிசிக்ஸ்ல வாங்க உட்காந்து உருட்டிட்டு இருக்கிற குழந்தை வந்து எட்டி கூட பார்க்காது. பக்கத்து வீட்டு அங்கிளுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை, ஆம்புலன்ஸை கூப்பிடு அப்படின்னா ஓடி வரக்கூடியது நீங்களும் நானும் உருப்படாதுன்னு ஒரு சீல் குத்திருப்போம் இல்லையா, அந்த குழந்தையாக இருக்கும். இதுதான் நீங்க யாரு நான் யாரு இன்னார் இன்னபடி வருவாங்கன்னு முத்திரை குத்துறதுக்கு இறைவன் ஒரு முத்திரை கொடுத்திருக்கான். அப்படி சில குழந்தைங்களுக்கு 6 வயசு 7 வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் அவார்டு கொடுத்தாங்க. இந்த செல்லமே அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன்ல இறையன்பு IAS எல்லாம் வந்திருந்த நேரத்துல கொடுத்தாங்க. அந்த குழந்தைங்க செய்த மிகப்பெரிய சாதனை என்ன தெரியுமா? பெரிய ஒரு வீர சாதனையாக அவங்களுக்கு ஒரு பெரிய அவார்டு கிடைச்சது, கேலண்ட்ரி அவார்டு அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிட்டு போய் அவார்டு டெல்லியில கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த குழந்தைங்களை அறிமுகப்படுத்தின போது கண்டிப்பா நம்ம குழந்தைங்க மாதிரி எல்லாம் இல்லை, எலும்பும் தோலுமா நரம்புமா தான் இருக்கு அந்த குழந்தைங்க. அதுகளுக்குன்னு ஒரு சட்டையை வாங்கி போட்டிருக்காங்க. சாதாரண ஸ்மால் சைஸ் வாங்கி போட்டா கூட அதுக்குள்ள நீச்சல் அடிக்கும் போல இருக்கு அந்த குழந்தைய பார்த்தா, அவ்வளவு தொலை தொலைன்னு இருக்கு. சரி வளர்ற குழந்தை தானே அப்படின்னு எடுத்து மாட்டியாச்சு. இந்த மைக் உயரம் கூட அந்த குழந்தைங்க இருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது, அவ்வளவு பொடி பொடியா இருக்கக்கூடிய குழந்தைங்க என்ன சாதனை பண்ணாங்க அப்படின்னு கேட்ட போது ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம குழந்தைங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு உலகம் அது. நம்ம கையில காசு இருக்கு, நம்ம கையில பணம் இருக்கு, ஆடம்பரமா செலவு பண்ண நமக்கு முடியும் அப்படிங்கும் பொழுது இன்னொரு உலகம் இயங்கிட்டு இருக்குன்னு உங்க குழந்தைங்களுக்கு தெளிவுபடுத்தணும். பிறந்த அன்னைக்கு அனாதை இல்லத்துல கொண்டு போய் 10 குழந்தைங்களுக்கு சோறு போட்டுட்டு வரத பெருமையா நினைக்கக்கூடிய பெற்றோர்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். அனாதை இல்லத்துல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பிறந்த நாளும் கிடையாது, பெற்றோரும் கிடையாது. உங்க குழந்தைய சந்தோஷப்படுத்துறோம்னு அங்க கூட்டிட்டு போய் மிக நுணுக்கமாக உளவியல் ரீதியாக அந்த குழந்தைங்களை காயப்படுத்திட்டு வரீங்கன்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. குழந்தைகளுக்கான உணவுக்கு நீங்க ஏற்பாடு செய்யலாம். திரும்பி வர குழந்தைகிட்ட நாளைக்கு பள்ளிக்கூடம் போச்சுன்னா உங்க குழந்தைகிட்ட டே உன் பர்த்டே ஹாப்பி பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்ண அப்படின்னா ரொம்ப பெருமையா சொல்லும். 10 பேருக்கு அம்மாவும் அப்பாவும் சோறு போட்ட விஷயத்தை. சோறு போடுறத கூட வேற, ஆனா அதோட வரக்கூடிய பெருமை இருக்கு இல்லையா, மிக மிக மோசமான ஒன்று. தானம் கொடுக்கலான்னு நீங்க நினைக்கலாம், வாங்க ஆள் வேணும்ல. நான் சொன்னேனே 10 ரூபாய 20 ரூபாய் எடுத்து நீட்டினோன்னு எனக்கு நான் வாங்குற பழக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க? தானம் வாங்குறவனால தானம் கொடுக்கறவன் இது வரைக்கும் பொழைச்சிட்டு இருக்கான். தானம் வாங்க ஆட்கள் இல்லைன்னா கொடுக்க ஆள் இல்லாம தர்மம் பண்றதுக்கு வழி இல்லாம போயிடும். இந்த சின்ன குழந்தைங்க என்ன சாதனை பண்ணாங்க அப்படின்னா, பெருவெள்ளம் வந்த போது இவங்க பெரிய பப்ளிக் ஸ்கூல்ல படிக்கல, ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கல, நுனிநாக்குல ஆங்கிலம் பேசி பேசி வந்தவங்களெல்லாம் அசத்தல, பீட்சாவும் பர்கரும் கேட்கல. சொல்ல போனா காக்கா முட்டை சினிமால வந்த ரெண்டு குழந்தைங்க மாதிரி தான் இந்த குழந்தைங்க. ஆனா இந்த குழந்தைங்க பெருவெள்ளத்துல எல்லாரும் மாட்டிக்கிட்டு வீட்டினுடைய மாடியில நின்று காப்பாத்துங்க அப்படின்னு கத்திட்டு இருந்த பொழுது ஹெலிகாப்டர் போட்ட உணவு பொட்டலம் பாதி தண்ணியில விழுற உணவு பொட்டலத்தை எடுத்து நீஞ்சி கொண்டு போய் அங்க மேல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த குழந்தைங்க கொடுத்துருக்காங்க. கொடுத்த போது வாலண்டியர்ஸ் இந்த குழந்தைங்கிட்ட கேட்டது, இந்த குழந்தைங்க இருக்கிற இடம் என்ன தெரியுமா? அப்பார்ட்மெண்ட் வீடுகள் இல்ல, என்னைக்கோ ஒரு ஏரி திட்டத்திற்காக வாங்கி வச்ச பெரிய பெரிய சிமெண்ட் பைப் இருக்கும்ல, அந்த சிமெண்ட் பைப்புல தான் அம்மா அப்பா தாத்தா பாட்டி குடும்பம் பூரா அதுக்குள்ளதான் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி பக்கத்துல இருக்கும், அங்க போய் படிப்பாங்க. அவ்வளவுதான் அந்த குழந்தைங்களுக்கு. பள்ளிக்கூடத்துக்கு போன்னு சொல்ல ஆள் கிடையாது, போகாதேன்னு சொல்ல ஆள் கிடையாது. இந்த குழந்தைங்க அவங்கள நிறுத்தி கேட்டாங்க, டேய் நீங்க 4 நாளா சோறு திங்கல, கிடைச்சதெல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்களேடா அப்படின்ன போது அவங்க சொன்ன பதில் தான் அது வீரம்னா என்னன்னு 10 பேருக்கு காமிச்சது, முதுகெலும்புனா என்னன்னு சொன்னது. அந்த குழந்தைங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? எங்களுக்கு பசி பழக்கமானது, நாங்க பசி தாங்குவோம், அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒருவேளை சோறு இல்லைன்னா கூட தாங்க மாட்டாங்க, வாடி போயிடுவாங்க, அதனால கொண்டு போய் கொடுத்தோம். திரும்பி வந்து ஆண்டவனுக்கு ராஜகணபதிக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய நன்றி, மிகப்பெரிய ஆண்டவனுடைய அருள் இருக்கிறதுனால அடுத்த வேளை சோறு உத்தரவாதமா நம்ம கையில இருக்கு.
நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு கதையைத்தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஊர்ல ஒரு ஞானி இருந்தாராம். அந்த ஞானி எல்லோருக்கும் உபதேசம் செய்து வந்தாராம். அவர்கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தாலே எல்லோருடைய மனதிலும் ஒரு நம்பிக்கை என்பது துளிர் விட்டுவிடும். தங்களுடைய கவலைகள் காணாமல் போவதை எல்லோரும் உணர்ந்திருந்தார்கள். இதை கேள்விப்பட்டுட்டு நம்மால் ஒருத்தன் போனான். அவன் போய் அவர்கிட்ட ஞானிகிட்ட போய் சொல்லி உட்கார்ந்து கேட்கிறான். ஒரே வருத்தமா போறான். ஏன்பா வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் சொன்னானா, ஐயா நான் இறைவனை முழுமையாக நம்புகிறேன். இறைவன் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் நடப்பதில்லை என்பதிலே நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். இறைவனை தினந்தோறும் வணங்கி கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு நிமிஷமுமே நான் சுவாமி நமஸ்காரம் பண்ணிட்டு தான் இருக்கேன், வழிபட்டு கொண்டு வருகிறேன். ஆனாலும் எனக்கு துன்பங்கள் என்பது வந்து கொண்டே இருக்கிறதே, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் அவனுடைய கேள்வியாக அமைந்திருந்தது. உடனே அவர் சொன்னாராம், சரி நான் ஒரு கதையை சொல்றேன், இந்த கதையை கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கதையை சொல்றார். ஒரு ஊர்ல ஒரு கழைக்கூத்தாடி இருந்தானாம். இந்த கழைக்கூத்தாடி என்ன பண்றான், ஒரு நாள் என்ன பண்றான்னா, ரெண்டு பில்டிங், அதாவது ரெண்டு மிகப்பெரிய கட்டிடங்கள், வானுயர்ந்த கட்டிடங்களுக்கு இடையே கயிறை கட்டினானாம். கயிறை கட்டிட்டு என்ன பண்றான்னு சொன்னா, அந்த கயித்து மேல நடக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தானா எல்லாருக்கும். எல்லாருக்கும் ஒரே பதட்டம். ஏன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த கட்டிடம் குறைந்தது 80 அடி உயரத்துக்கு மேல இருக்கு, நல்ல ஹைட்டு, ரெண்டு கட்டிடங்களுக்கு இடையே ஒரு கயிறை கட்டிட்டு இவன் நடக்கிறேன்னு சொல்றானே, அதுவும் அகலம் பார்த்தோம்னா நல்ல ரொம்ப தூரமாவே இருக்கு. அந்த ரெண்டு கட்டிடங்களுக்கும் இடையே எடுக்கக்கூடிய தூரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது ஒரு 100 அடிக்கு மேல இருக்கு. இவ்வளவு அகலமான ஒரு இடத்திலே இவ்வளவு தூரம் நடக்கிறேன்னு சொல்றானே கயிறு மேலன்னு சொல்லி எல்லாரும் வேடிக்கை பாக்குறா. அப்ப அவன் என்ன பண்றான்னு சொல்லி பார்த்தோம்னா, கயிறு மேல ஏறி நடக்கும் பொழுது அது ஏற ஏற ஆரம்பிச்ச உடனே இந்த பில்டிங் மேல ஏறிட்டு அந்த கயிறுல ஏற போறான். அந்த நேரத்தில் தன்னுடைய கரங்களிலே ஒரு நீளமான ஒரு கொம்பினை எடுத்துக்கொள்கிறான். அந்த கம்பை வச்சுக்கிறான். அந்த கம்பு தான் பேலன்சிங் அவனுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்பு, நீளமான ஒரு கம்பினை எடுத்துக்கொள்கிறான். இது போக அடுத்தது ஒரு விஷயம் பண்ணானா, என்ன பண்ணான்னு சொல்லி பார்த்தோம்னா, தன்னுடைய குழந்தையை, தன்னுடைய பிள்ளையை எடுத்து தன்னுடைய கழுத்திலே தோளிலே அப்படி போட்டுண்டானாம். தோல்ல போட்டுண்டு பிள்ளையோடு சேர்ந்து, இது ஒரு 3 வயசு குழந்தை, அந்த குழந்தையை தூக்கி தோல்ல போட்டுண்டு அந்த கயித்து மேல அவன் நடக்கிறான், கையில கம்பு வச்சுண்டு. எல்லோரும் பதற்றத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவன் அப்படியே நிதானமா பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி அந்த கயித்து மேல அப்படியே நடந்து கொஞ்சம் கொஞ்சமா நடக்கிறான். எல்லோருடைய மனமும் திக்கு திக்கு திக்குன்னு அடிச்சுக்கிறது. என்ன ஆகுமோ, இவன் தோல்ல குழந்தைய வேற வச்சுட்டு இருக்கானே. அந்த எல்லோருக்கும் இவனை விட அந்த குழந்தையின் மேல் அதிகப்படியான ஒரு அக்கறை என்பது இருக்கிறது. பதட்டத்தோடு பார்க்கிறார்கள். அவன் ஆடாம அசையாம அப்படியே அவன் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே பொறுமையா அவன் நடந்து நடந்து கையில அந்த கோல்களை வைத்துக்கொண்டு இந்த கட்டிடத்திலிருந்து அந்த கட்டிடத்து பக்கம் போய் சேர்ந்துட்டானாம். அந்த கயிறு மேல முழுமையா நடந்து அந்த பக்கம் போன உடனே எல்லோரும் கை தட்டுகிறார்கள். நிறைய பேர் விசிலடிக்கிறார், தங்களுடைய பாராட்டுகளை எல்லாற்றையும் சொல்கிறார்கள். எல்லோரும் அவனை வானாளாவ புகழுகிறார்கள். அப்ப அவன் திரும்பி என்ன பண்ணானா, மறுபடியும் கேட்டானா, நான் இப்ப இந்த கட்டடத்திலிருந்து மீண்டும் வந்த கட்டடம் இருக்கு இல்லையா, அங்க ஆரம்பிச்சேன் இல்லையா, அதே கட்டிடத்திற்கு நடந்து செல்ல போகிறேன், நான் நல்லபடியா போவேன், எத்தனை பேர் நம்பிக்கை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டவனே எல்லோருமே சொன்னார்களா ஒருமித்த குரலிலே, கண்டிப்பாக உன்னால் முடியும், நிச்சயமாக நீ நடந்து போவாய் அப்படின்னு சொன்னாங்களா. நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் நம்புகிறீர்களா அப்படின்னு கேட்டோடனே, ஆமாம், சர்வ நிச்சயமாக நம்புகிறோம், உன்னுடைய திறமையின் மேல் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்களா எல்லோருமே. ஒரு சில பேர் இன்னும் ஒரு படி மேல போய், நாங்கள் உன்னை நம்பி பந்தயம் கட்டுவதற்கு கூட தயாராக இருக்கிறோம், எவ்வளவு நாள் நாங்க பந்தயம் கட்டுறோம், கண்டிப்பா நீ இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கத்துக்கு வந்து சேர்ந்துருவ அப்படிங்கிற மாதிரியே சொன்னாங்களா. இப்பொழுது அந்த மனிதன் கேட்டானா, அப்படி நீங்கள் என்னை முழுமையாக நம்புவர்கள் இருப்பீர்களே ஆனில் அவர்களில் யாராவது ஒருவர் உங்களுடைய குழந்தையை என்னிடம் தாருங்கள், உங்க குழந்தையை நான் தோள்ல வச்சுக்கிட்டு நடக்கிறேன்னு சொன்னாராம். இப்படி சொன்ன உடனேயே இந்த பந்தயம் கட்டுறேன்னு சொன்னாங்க இல்லையா, அவர்கள் மட்டுமல்ல, அந்த கூட்டத்திலும் கூட ஒவ்வொருவராக நழுவி செல்ல ஆரம்பித்து விட்டார்களாம். ஏன்னா இவ்வளவு நேரம் அவன் நடந்து அவனுடைய குழந்தையை தோல்ல போட்டு நடந்தா நம்ம குழந்தையை கேட்கிறானேன்னு என்று வந்த உடனேயே இவர்களுக்கு அங்கே நம்பிக்கை என்பது காணாமல் போகிறது. இவ்வளவு நேரம் நான் பந்தயம் கட்டுறேன், நிச்சயமா நீ நல்லபடியா நடப்பேன்னு சொன்னவன் கூட என்ன பண்ணாராம், ஒவ்வொருவராக அந்த கூட்டத்திலிருந்து விலகி செல்ல ஆரம்பித்து விட்டார்களாம். கொஞ்ச நேரத்துல அங்க யாருமே இல்லையாம். அந்த ஞானி எப்படி அந்த கதையை முடிக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்படித்தான் நம்ம என்ன பண்றோம்னு சொன்னா, இறைவனை முழுமையாக நம்புகிறேன், இறைவனை துதிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்குமே தவிர, நமக்கு துன்பம் என்பது ஒன்று வரும் பொழுது, அது நம்முடைய துன்பம் என்று வரும் பொழுது நாம் இறைவனின் மீதான நம்பிக்கையை மறந்து விடுகிறோம். அவரிடத்திலே நம்பிக்கை என்பதை வைப்பதில்லை. எல்லோரும் என்ன பண்றோம்னு சொன்னா, இந்த பிரச்சனையை நான் தானே சமாளிக்கணும், இது எனக்கே வந்து சேர்ந்திருக்கு இல்லையாங்கிற மாதிரிதான் நினைக்கிறோமே தவிர, இங்க என்ன தெரியுமா குறிப்பா சொல்றார் அந்த ஞானியானவர், நம்பிக்கை என்பது வேறு, சரணாகதி என்பது வேறு. இறைவனை பொறுத்தவரை, அதாவது இந்த கழை கூத்தாடியின் மேல் இவர்கள் அனைவரும் வைத்தது நம்பிக்கை, ஆனால் அவர்கள் சரணாகதி அடையவில்லை. என்னுடைய குழந்தையே உன்னிடத்திலே ஒப்படைக்கிறேன் என்பதற்கு யாரும் தயாராக இல்லை. அதே போலத்தான் நாமும் என்ன பண்றோம் சொன்னா, அந்த ஆண்டவனிடத்திலே சரணாகதி அடைவதற்கு தயாராக இல்லை. எல்லோரும் நம்புறோம்னு சொல்றோம், துதிக்கிறோம்னு சொல்றோமே தவிர, ஒரு துன்பம் என்பது நமக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால்